ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா ஷிரடிக்கு தன்னுடைய இரண்டாவது வருகை தந்த இடம் கண்டோபா ஆலயம். இந்த கண்டோபா ஆலயத்தை பற்றி சிறப்புகளும், இந்த கண்டோபா ஆலயத்துக்கு ஷிரடிக்கு போனால் ஏன் இந்த கண்டோபா ஆலயத்தில் போய் வணங்கணும், இந்த கண்டோபா ஆலயத்தில் இருக்கிற சிறப்பு அம்சம் எல்லாமே நம்ம இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பேச போகிறோம். சாய்ராம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அற்புதத்தை நீங்களும் கண்டு மகிழுங்க. சாய்ராம். இப்போ நீங்கள் பார்க்குறது கண்டோபா ஆலயத்தோடைய இன்னொரு நுழைவாயில். நம்ம பாபாவுடைய இரண்டாவது ஷிரடிய விஜயம் பயணம் பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத்தில் தூப்கெடா என்ற இடத்துல திரு சாந்த் பட்டேல் அவர்களுடைய மைத்துனர் கல்யாணத்துக்காக பாபா சாந்த் பட்டேல் கூட ஷிரடிக்கு வருவார். அப்படி ஷிரடிக்கு வந்து பாபா இரண்டாவது முறை இறங்கின இடம் பார்த்தீங்கன்னா ஷிரடியோடைய எல்லை கோயில் கண்டோபா கோயில். இந்த கண்டோபா கோயிலுடைய பூச்சாரி மகத் மகல்சாபதி பாபாவை பார்த்த உடனே யா சாயே, சாயே நீ வர வேண்டும், அன்போடு உங்களை ஷிரடிக்கு அழைக்கிறேன்னு சொல்லிட்டு பாபாவை கண்டோபா ஆலயத்துக்கு அழைக்கிறாரு. இந்த அற்புதம் எல்லாமே நீங்கள் சச்சிரத்தில் படிச்சிருப்பீங்க. இன்னும் அற்புதமான நிகழ்வு எல்லாமே இந்த கண்டோபா ஆலயத்தில் இருக்குது. ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாமல் இந்த கண்டோபா ஆலயத்துக்கு போகணும். உள்ளே போயிட்டு ஒவ்வொரு பதிவாக நான் சொல்லும் பொழுது நீங்கள் கவனமாக இந்த பதிவை கேளுங்க. கண்டோபாக்கு ஏன் போகணும், ஷிரடியில் இருக்க பட்சத்தில் நம்ம கண்டோபா தெய்வத்தை ஏன் வணங்கணும், அப்படி அந்த கண்டோபா தெய்வத்தை வணங்கும் பொழுது இன்னும் நம்மளுக்கு அதிகமாக ஷிரடி பயணம் எப்படி இருக்கும் எல்லாமே இந்த வீடியோ பதிவில் நான் தெளிவாக சொல்கிறேன். சாய்ராம். சாய்ராம். கண்டோபா மந்திர் பார்த்தீங்கன்னா ஷிரடியில் பேருந்து நிலையத்துக்கு ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்கு. சாய்ராம். இந்த கண்டோபாவில் நீங்கள் பார்க்குற ஆலமரம் பார்த்தீங்கன்னா பாபா ஷிரடிக்கு வருகை தரத்துக்கு முன்னாடியே இந்த மரம் இந்த கோயில் இருக்குது. பாபா சாந்த் பட்டேல் கல்யாண கோஷ்டியுடன் இந்த மரத்துக்கிட்ட, இந்த ஆலமரத்துக்கிட்ட தான் குதிரை வண்டியிலேருந்து இறங்குவார். சாய்ராம். பாபா குதிரை வண்டியிலிருந்து கீழே இறங்குறத இந்த கோயிலுடைய குருக்கள் திரு பகத் மகல்சாபதி பார்த்த உடனே யா சாயி, சாயே நீ வர வேண்டும், நீ வந்து ஷிரடிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்டோபா ஆலயமான ஷிரடியோடைய எல்லை கோயிலுக்கு பாபாவை அழைப்பாங்க. பாபாவும் ஆலயத்துக்குள்ளே வருவாங்க. பாபா வந்து கண்டோபால தங்கணும்னு சொல்லிட்டு தான் பாபா விருப்பம் பட்டார். ஆனால் பகத் மகல்சாபதியும் திரு காஷிராம் சிம்பியும் என்ன பண்ணுவாங்கன்னா, பாபா வந்து கிராமத்துக்குள்ளே போக சொல்லுவாங்க. அங்கே பாலடைஞ்ச மசூதி பாபாவுக்கு தயாரான நிலையில் இருந்தது. இந்த மசூதியில் தான் பாபா சுமார் 60 வருஷம் ஆட்சி செஞ்சார். அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம கண்டோபா ஆலயத்துக்குள்ளே உள்ளே போயிட்டுருக்கோம் சைராம். இந்த கண்டோபா ஆலயத்தில் இருக்கிற சிவபெருமான் வந்து ரொம்ப ரொம்ப சர்வ சக்தி படைத்த ஒரு சிவபெருமான். ஷிரடிக்கு நீங்கள் ஒவ்வொரு பக்தர்களும் வரீங்க. அப்படி நீங்கள் வரும் பட்சத்தில் நீங்கள் தங்கியிருக்க அந்த 2 நாளாகட்டும், 3 நாளாகட்டும் அல்லது 4 நாளாகட்டும், நீங்கள் எத்தனை நாள் ஷிரடியில் தங்கியிருக்கிறோ ஏதாவது ஒரு நாள் ஒரே ஒரு முறை கண்டோபாலயத்துக்கு வந்து இங்கே இருக்க சிவபெருமானையும் அவருடைய 2 மனைவிகள், ஒன்று பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு இடது பக்கம் இருக்கிறது பானாயி, அதே போல் சிவபெருமானுக்கு ரைட் சைடில் இருக்க பார்த்தீங்கன்னா மால்சாயி. இந்த 2 மனைவிகளையும் மற்றும் இந்த ஊருடைய எல்லை தெய்வமான காக்கும் தெய்வமான சிவபெருமானை நீங்கள் வணங்கணும். அவர் தான் கண்டோபா தெய்வம். இந்த கண்டோபா தெய்வத்துக்கு முதல்ல கோடான கோடி நன்றிகளை நீங்கள் தெரிவிக்கணும். சைராம், கண்டோபா தெய்வத்துக்கு நம்ம ஏன் நன்றிகளை தெரிவிக்கிறோம், அதுக்கு காரணங்கள் நான் சொல்கிறேன் சைராம். ஷிரடிக்கு போகணும்னு சொன்னால் பாபாவுடைய அனுமதி கட்டாயம் வேணும். அதே போல் ஷிரடியோடைய எல்லையில் நம்ம இருக்கணும்னு சொன்னால் இந்த கண்டோபா சாமியான ஊர் எல்லை சாமியான சிவபெருமான் கண்டோபா தெய்வத்தோடைய அனுகிரகம் ஒவ்வொரு பக்தர்களுமே கண்டிப்பாக வேணும் சைராம். அவருடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஷிரடிக்குள்ளே எல்லைக்குள்ளேயே இருக்க முடியும். அப்படிப்பட்ட புனிதமான ஆலயம்தான் இந்த கண்டோபா ஆலயம். இந்த கண்டோபா ஆலயத்துக்கு நீங்கள் ஷிரடிக்கு போனால் தவறாமல் நீங்கள் போங்க. இப்போ இந்த கண்டோபா ஆலயத்தில் பாதம் ஒன்று இருக்குது. பக்கத்திலே பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல 2 சிவலிங்கம் இருக்கும். இந்த 2 சிவலிங்கத்தையும் வணங்கிட்டு நீங்கள் கண்டோபா தெய்வத்துக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிங்க. சைராம், உங்களுடைய ஷிரடி பயணத்தை கண்டோபா தெய்வம் நல்ல முறையில் அமைச்சு கொடுப்பாரு. உங்கள் பயணத்தில் எந்தவித தடங்கள் இல்லாமல் உங்களை சேஃபாக வீட்டுக்கு அனுப்புவார். அப்படிப்பட்ட புனிதமான இந்த கண்டோபாலயத்துக்கு வந்து ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே வணங்குங்க. இதுதான் கண்டோபாலயத்தில் உள்ள தெய்வத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். சைராம், இந்த கண்டோபா ஆலயத்தை பற்றி ஒன் பை ஒன்னாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் இந்த வீடியோ பதிவில். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், ஆப்போசிட்டில் வந்து பாபா நிற்பார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மகள்சல்பதி இருப்பாங்க. பாபா வந்து மகள்சல்பதி வர வைப்பார். சைராம், கண்டோபா தெய்வத்துக்கு பாதத்துக்கு கீழே இப்போ நம்ம காட்டுற இடம் பார்த்தீங்கன்னா 2 சிவலிங்கம் இருக்கும். இந்த 2 சிவலிங்கத்தை நீங்கள் வணங்கிட்டு கண்டோபா தெய்வத்தை மனமுருகி வணங்கிட்டு ஷிரடி பயணம் அமைச்சு தந்ததற்கு கோடான கோடிகள் நன்றி சொல்லிட்டு நீங்கள் வந்து ஷிரடிக்கு உள்ள பாபாவும் பார்க்க போகலாம், அல்லது ஷிரடி பயணம் முடிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய சொந்த ஊருக்கும் புறப்படலாம். சைராம். சைராம், இப்போ கண்டோபா தெய்வத்துக்கிட்ட உள்ளே இருக்கிற ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துட்டு இருக்கோம். சைராம், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாபாவுடைய பக்தர்கள் பாபாவை வந்து ஷிரடியில் இருக்கும் பொழுது அந்த 60 ஆண்டு காலத்தில் பாபாவை காண வந்த பக்தர்களுடைய ஒவ்வொரு புகைப்படமும் இந்த இடத்துல இருக்கும். சைராம், இந்த கண்டோபா ஆலயம் பார்த்தீங்கன்னா பகத் மகல்சாபதியோடைய ஜென்ரேஷன் தான் இந்த கண்டோபா ஆலயத்தை பார்த்துட்டு இருக்காங்க.
அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பகத் மகல்சாபதி இருப்பார். பாபாவுக்கு சாயின்னு பேர் வச்சார். எப்பவும் பாபாவை வந்து தன்னுடைய இதயத்தில் சுமந்திருக்கிறது தான் பகத் மகல்சாபதி. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஷிரடிக்கு வருகை தந்த அந்த காலத்தில் பாபா வணங்கின ஒவ்வொரு பக்தருடைய புகைப்படங்கள் இருக்கும். சரம் அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டோபா கோயிலுக்குள்ளே இருக்கிற ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு இருக்கோம். இந்த இடத்துல நீங்கள் அனுமதி கேட்டு உள்ளே போகலாம், அனுமதிப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முக்கியமான 3 விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா பாபா வந்து பக்கத்தில் மகல்சாபதி உட்காந்துருப்பார், பாபா கூட உட்காந்துருப்பார். எதிர்புறம் பார்த்தீங்கன்னா பகத் மகல்சாபதியோட ஃபோட்டோ இருக்கும். இந்த இடத்துல ஒரு கஃப்னி வந்து தொங்க விட்டுருப்பாங்க. பாபா அவருடைய கையால் அவருடைய பரம பக்தனான பகத் மகல்சாபதிக்கு இந்த புனிதமான கஃப்னியை வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கஃப்னியை வந்து ஷிரடிக்கு வர ஒவ்வொரு பக்தர்களுமே கண்டோபாலயத்துக்கு வந்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஆஃபீஸ் ரூம் இருக்கும். உள்ளுக்குள்ளே நீங்கள் அனுமதி கேட்டு உள்ளே போனீங்கன்னா பாபாவுடைய இந்த புனிதமான கஃப்னியை வந்து நீங்கள் தொட்டு வணங்கலாம். பாபா தன்னுடைய கைப்பட பகத் மகல்சாபதிக்கு கொடுத்த ஒரே ஒரு மாபெரும் பொக்கிஷம் இந்த கஃப்னி. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபா மகல்சாபதிக்கு இன்னொரு பொக்கிஷம் கொடுத்திருக்காரு. அதாவது பாபாவுடைய பாதுகை. பாபா தன்னுடைய வாழ்நாளில் எந்தவித பாதுகையும் பாபா அணிஞ்சது கிடையாது. ஒவ்வொரு பக்தர்களுமே இதயபூர்வமாக பாபாவுக்கு பாதுகை கொடுக்கும்போது பாபா தன்னுடைய கையால் ஆசீர்வாதம் பண்ணி அந்த பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. அதே போல் பாபா ஆசீர்வாதம் பண்ணி பகத் மகல்சாபதிக்கு கொடுத்தது தான் இந்த பாபாவுடைய திருவடிகள். ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே கண்டோபாலயத்துக்கு கண்டிப்பாக போங்க. பாபாவுடைய இந்த பொக்கிஷமான திருவடிகளை தொட்டு வணங்குங்க. நேரம் பாபாவுடைய பாதுகை தொடர்ந்து அடுத்து நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பாபா தன்னுடைய கையால் பகத் மகல்சாபதிக்கு கொடுத்த 3 நாணயங்கள். பாபா சில நேரத்தில் சில பக்தர்களுக்கு தட்சணை கேட்பார். அது கேட்டு பாபா வாங்கிட்டு பல பக்தர்களுக்கு தன் கையாலே அந்த தட்சணையை கொடுப்பாரு. அப்படி பாபா தன்னுடைய திருக்கரங்களால் பகத் மகல்சாபதிக்கு கொடுத்த இந்த மாபெரும் இந்த 3 நாணயங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சைரம். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த ஆஃபீஸ் ரூமில் இருந்து அப்படியே வெளியே வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு இடம் காட்டுறோம் பாருங்கள். இந்த ரைட் சைடில் வந்து ஒரு பல்லாக்கு தெரியும். இந்த பல்லாக்கு பக்கத்தில் ஒரு பாதம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல வருடத்தில் ஒரு முறை மட்டும் இந்த இடத்துல ஒரு தீமிதி திருவிழா நடக்கும். ஷிரடி கிராமவாசிகள் வந்து எல்லாருமே இந்த தீமிதி திருவிழாவில் வந்து கலந்துப்பாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே போல் பாபாவுடைய மிக தீவிரமான பக்தர் உபாசினி மகாராஜா. உபாசினி மகாராஜா தன்னுடைய ஆன்மீக தேடலுக்கு பாபா வந்து ஒரு 4 வருஷம் இந்த கண்டோபாலயத்தில் போயிட்டு இருக்க சொல்கிறாரு. பாபாவுடைய அனுமதியோட உபாசினி மகாராஜாவும் இந்த கண்டோபாலயத்தில் இருக்காங்க. அது எல்லாமே ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கண்டோபாலயத்துக்கு அப்படியே நம்ம வெளியில் வரப்போகிறோம். சரி, கண்டோபாலயம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் ரெனோவேட் பண்ணாங்க. அப்படி ரெனோவேட் பண்ணி ஒரு இடத்த ரொம்ப பொக்கிஷமாக பாதுகாக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பாபாவை welcome பண்ண இந்த ஆலமரத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மரம். இந்த மரம் ரொம்ப ரொம்ப ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்கிறாங்க. பாபா ஷீரடிக்கு வருகை தரத்துக்கு முன்னாடியே இந்த ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தை தான் நம்ம தொட்டு வணங்குறோம். இந்த ஆலமரத்துக்கு கீழே தான் பாபா வந்து பார்த்திங்கன்னா அவுரங்காபாத்திலிருந்து சாந்த் பட்டேல் கூட குதிரை வண்டியில் வந்து பாபா இறங்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா இந்த ஆலமரம் தான். ரொம்ப ரொம்ப பொக்கிஷமாக கண்டோபாவுடைய குருக்கள் மகசல்பதி ஃபேமிலி வந்து இந்த ஆலமரத்தை வந்து ரொம்ப சேஃபாக வந்து பாதுகாக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் கோடான கோடி நன்றிகளை நம்ம தெரிவிக்கிறோம். கண்டோபா தெய்வம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே நம்ம கண்டிப்பாக எல்லை தெய்வமான ஊர் காக்கும் எல்லை, ஷிரடியை காக்கும் எல்லை தெய்வமான கண்டோபா தெய்வத்தை வணங்குவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டோபா தெய்வத்துக்கிட்ட இருக்கிற துணி தான் நம்ம பார்க்குறோம். சைரம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சோட்டா பாபாவுடைய சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே கண்டோபாலயத்துக்கு போங்க. கண்டோபாலயத்துக்கு போயிட்டு கண்டோபா தெய்வத்தை வணங்குங்க. அவருடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஷிரடியில் இருக்க முடியும். கண்டோபா தெய்வத்துக்கு நன்றி சொல்லுங்கள், பாபாவுக்கு நன்றி சொல்லுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.